ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து லஞ்ச் ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறீங்க. என்ன லஞ்சுனா நான்வெஜ் லஞ்ச் தான் இன்றைக்கி. வந்து ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க அங்கிள். ஃபிஷ்ஷும் ப்ரானும், எறா கொஞ்சம் மீன் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. காமிக்கிறேன். இங்கே எல்லாமே இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க. க்ளீன் பண்ணல, மீனை க்ளீன் பண்ணிட்டாங்க, ப்ரான் வந்து க்ளீன் பண்ணல. நம்ம அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். மீனை என்ன பண்ணுறது, எறாவை என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் இல்லை. ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிடுவோம். பண்ணிவிட்டு எதை எப்படி பண்ணணுன்றத ஐடியா வந்ததுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுதான் இப்போ பண்ணணும். ஏன்னா எறாலும் இருக்குது, மீன் இருக்குது, எதை குழம்பு வைக்கிறது எதை ஃப்ரை பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. மீனை குழம்பு வைக்கலாமா, எறா குழம்பு வச்சு ரொம்ப நாளாச்சு, முருங்கைக்காய்லாம் இருக்குது, போட்டு குழம்பு வச்சாக்கா சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் எறாலாம் போட்டு வச்சாக்கா சூப்பராக இருக்கும். இல்லைனாக்கா மீன் குழம்பு வச்சுட்டு எறா தொக்கு பண்ணலாமா அப்படின்ற மாதிரி நிறைய ஐடியா வருது. என்ன பண்ணலான்னு தெரியல. ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிட்டோன்னா எது சமைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். தேங்காய் பாறை மீன், இறால் வந்து மீடியம் சைஸில் டைகர் இறால், நல்லா ஃப்ரெஷ் மீனாக இருக்குது. அப்படியே பிளட்டாக இருக்குது பாருங்க, காமிக்கிறேன் பாருங்களேன். பாருங்க, தேங்காய் பாறை மீனும் இறாலும். டைகர் பிரான் தான் இது. பிளாக்காக தெரியுதுங்களா? மேலே ஒரு பிளாக்காக கோடு இருக்கும், அதுதான் டைகர் பிரான். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. நல்லா பிளட்டெல்லாம் அப்படியே இருக்குது. இதில் கட் பண்ணி அப்படியே வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே வந்து கோவளத்தில் போட் வந்தது போல், அங்கே வாங்கிட்டு வந்தாங்க அங்கிள். யாராவும் வாங்கிட்டு வந்தாங்க. யாராவும் மீடியம் சைஸாக சூப்பராக இருக்குது. இப்போ இது வந்து கட் பண்ணி ரெடியாக இருக்குது. இதை வந்து சும்மா சிசரில் வந்து நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து இப்போ ஆஞ்சி எடுத்துக்கலாம். யாரா கொஞ்சம் தான் இருக்குது, 1 கிலோ இது. இதை வந்து நல்லா ஆஞ்சி எடுத்துக்கணும். இங்கே கிலோ கணக்கெலாம் கொடுக்க மாட்டாங்க, அதை வேறு மறந்துட்டேன் பாருங்க. கூறு கூறாக வச்சுருப்பாங்க, அப்படியே கூறு கூறாக வச்சுருப்பாங்க. ஒரு கூறு ரெண்டு கூறு அப்படின்னு வாங்கிக்கணும். நெய்வேலி சைடுலாம் எல்லாமே கிலோ தான். 1 கிலோ, அரை கிலோ, கால் கிலோ அப்படின்னு கொடுப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது, கூறு கூறாக வச்சுருப்பாங்க. இந்த இதெல்லாம் அப்படியே ரவுண்டாக பரப்பி வச்சுருப்பாங்க. நம்ம எவ்வளோ எத்தனை கூறு வேணும் அப்படின்ட்டு வாங்கிக்கணும். இது வந்து ஒரு கூறு, இதுவே வந்து 1 கிலோ இருக்காது, 3/4 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ இருக்குது. நானாக நல்லா இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இறா வந்து சூப்பராக இருக்குது. இது நம்ம ஆஞ்சிடும்.
எறாவை நல்லா தோலெல்லாம் உரிச்சிடலாம். தலையும் அப்படியே கிள்ளி போட்டுருவோம். இந்த முதுகு கிட்ட கொஞ்சம் லைட்டாக கீறி விட்டாக்கா உள்ளார ஒரு பிளாக்காக ஒரு குடல் மாதிரி இருக்கும், அதை எடுத்துடணும். நிறைய பேர்த்துக்கு இதோட சாப்பிட்றதால அலர்ஜி ஆகிடுது, ஒரு மாதிரி வயிறு கெட்டு போகுது. அதனால் அந்த குடல் மாதிரி இருக்கிறத எடுத்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு பிரச்சனை வராது, நல்லாயிருக்கும். யார் வேணால் சாப்பிட்லாம். எல்லாமே க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் நம்ம சமைச்சிட்டு சாப்பிடும்போது செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து என்வி தான் ரொம்ப பிடிக்கும். வெஜ்ஜு சாப்பிட்றது கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் சமைப்பேன். ஆனால் என்வி சமைக்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும் சமைக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் செம்மையாக இருக்கும் பாருங்கள். இதே வந்து மீன்காரங்ககிட்ட கொடுத்தா அவங்க ஃபாஸ்ட்டாக இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிடுவாங்க. இன்றைக்கி அங்கே ஆள் இல்லை போல், அதனால அங்கிள் வந்து கையோட வாங்கிட்டே வந்துட்டாங்க. சரி உங்களுக்கும் காட்டின மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு சரி வாங்கிட்டு வாங்க, க்ளீன் பண்ணாமல் இருந்தாலும் பரவாயில்ல வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதான் நானே வீட்டில் க்ளீன் பண்ணுறேன். இல்லைனாக்கா மோஸ்ட்டாக வந்து அங்கேயே க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்துடுவாங்க. நான் எனக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக இருந்ததால் நானே எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். இல்லைன்னா எடுத்துகிட்டு வர சொல்ல மாட்டேன். சில சமயம் 2 கிலோ 3 கிலோன்னு வாங்கிட்டு வந்துடுவாங்க. கொஞ்சம் சைஸும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பாருங்கள் இறா ஆயிடுது. ஆஞ்சதுக்கப்புறம் பாருங்களேன் 3/4 கிலோ இருக்கும். ஆஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை கிலோவுக்கே கம்மியாக தான் இருந்துச்சு. அது தொக்கு மாதிரி வச்சா தான் சரியாக இருக்கும்ன்ட்டு அதை முடிவு பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எப்படி என்ன சமைக்கணுன்றதை இப்போ பார்த்துடலாம். நல்லா ஒரு 4-5 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி மண் இல்லாமல் எடுத்துக்கணும். ஏன்னா மணல் இருக்கும் இறாலில், அதனால் பார்த்து கழுவிக்கணும். இல்லைனாக்கா நம்ம வறுத்தாலோ தொக்கு வச்சாலோ மணல் நர நரன்னு இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இறா வந்து வாஷ் பண்ணிட்டேன். இப்போ வந்து மீனையும் நல்லா சுத்தமாக குடல்லாம் எடுத்துட்டாங்க. நம்ம வந்து இப்போ சைஸ் பார்த்து கட் பண்ணிக்க வேண்டியது தான். நான் எப்பயுமே முழுசாகவே எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்றவேன். எதுக்குனாக்கா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. திடீர்னு பார்த்தாக்கா முழுசாக போட்டு வறுக்கணும்னு ஆசையாக இருக்கும், முழு முழு மீனாக. இல்லைனாக்கா கட் பண்ணுவேன். அதனால் அங்கிள் என்ன பண்ணுவாங்க, முழுசாகவே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நான் சொன்னால் மட்டும்தான் கட் பண்ணி வாங்கிட்டு வருவாங்க. ஏன்னாக்கா நான் எப்படி வறுப்பேன் அப்படின்றது தெரியாது அப்படின்றதால. சில சமயம் முழுசாக வறுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் நான் அப்படியே கூட சில சமயம் பண்ணுவேன். ஆனால் இந்த பாறை மீன் அப்படி வறுத்தாக்கா காரம் உள்ளே போகாது, ரொம்ப திக்காக இருக்கும். பாறை மீன் வந்து வறுக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இதில் நீங்கள் புட்டு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை அவிச்சிட்டு முள் இல்லாமல் எடுத்துகிட்டு புட்டு தாளிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சொரா புட்டு தான் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதை விட நீங்கள் வந்து அயில மீன், இந்த தேங்காய் பாறை மீன்லலாம் நீங்கள் புட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது மாதிரி ஷீலா மீனும் நல்லாயிருக்கும், கோலா மீன் புட்டு கூட சூப்பராக இருக்கும். இந்த முள் இல்லாத நல்லா கட்டியாக சதை இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து புட்டு பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம் வெந்துருச்சு. இதை வடிச்சிட்டு நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். எல்லா மீனையுமே குழம்புல போட்டால் சரியாக வராது. கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் குழம்பு வச்சுக்கலாம்.
மீனுக்கு தேவையான மசாலாவை போட்டுருவோம். குழம்பு மிளகாத்தூள் தான் நான் நிறைய போடுவேன் வறுக்கிறதுக்கு. எனக்கா அதான் அந்த மசாலா பிரியாமல் ஒட்டிகிட்டு இருக்கும். தனி மிளகாத்தூள் போட்டிங்கன்னா எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சிடும். அதனால் நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்கு மட்டும்தான் போடுவேன். குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றுவேன். இன்றைக்கி வந்து நான் அரைச்சி ஊற்றலை. நான் குழம்புக்கு மட்டும் தனியாக தக்காளிலாம் போட்டு அரைச்சிட்டேன் பார்த்தீங்களா. அந்த மசாலாவை வந்து இதில் போட முடியாது, தக்காளி சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதனால் நான் சேர்க்கலை. இப்படி மசாலாவே போட்டேன். நம்ம குழம்பு மசாலாவே போட்டாச்சு. இப்போ வந்து குழம்புக்கும் இறால் தொக்குக்கும் சேர்த்துட்டு நான் தேங்காய், தக்காளி இதெல்லாம் போட்டு அரைக்க போகிறேன். வெங்காயம் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா இது கொஞ்சம் குழம்புக்கு, கொஞ்சம் இறா தொக்குக்கு. 2 பெரிய வெங்காயம், தக்காளி வந்து ரெண்டுத்துக்குமே சேர்த்தே போட்டுட்டேன் நான். இறாலுக்கு கொஞ்சம் ஒரு 5 தக்காளி இருந்தது அப்படியே போட்டேன். இறாலுக்கு கொஞ்சம், மீன் குழம்புக்கு கொஞ்சம். இந்த மசாலா சூப்பராக இருக்கும். வெங்காயம், தக்காளி, தேங்காய் இது மூணையும் அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து குழம்புல போடும்போது திக்காக இருக்கும் குழம்பு. அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுட்டேன், ரெடியாக இருக்குது. குழம்பை தாளிச்சிடலாம். குழம்பை தாளித்து நம்ம ஸ்டவ் மாற்றி வச்சிட்டோம்னா அடுத்தது எறா தொக்கு பண்ணிடலாம். எண்ணெய் சூடானவுடனே அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். இன்றைக்கி கடுகு போடலை, இது ரெண்டு மட்டுமே போடுறேன். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பூண்டு உரித்து போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிடலாம். வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அந்த பேஸ்ட்டை சேர்க்க வேண்டியது தான். வெங்காயம், தக்காளி, தேங்காய் அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இது வந்து குழம்புக்கு தேவையானதை எடுத்துப்போம். தொக்குக்கு கொஞ்சமாக தான் தேவைப்படும். அதனால் கொஞ்சம் வச்சுட்டு மிச்சத்தெல்லாம் நான் குழம்புக்கு போடுறேன். இது கொஞ்சம் நேரம் வதக்கிடுங்க, அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும். மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். இது வந்து மீன் குழம்புக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். குழம்பு மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் எப்பயும் போல் நான் கொஞ்சோண்டு போடுவேன். ஏன்னா அப்போ தான் அந்த மீன் குழம்பு வந்து ரெட்டிஷாக இருக்கா, அது பார்க்க பிடிக்கும் எனக்கு. அதனால் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். புளி ஊற வச்சுருக்கேன், கரைச்சி ஊற்றிக்கணும். இந்த மசாலாவோட வாசனை போகிற வரைக்கும், அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் அப்படியே எண்ணெயிலேயே வதக்கிட்டு புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன தக்காளி பழ அளவு புளி ஊற்றிக்கலாம். புளி கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். ஓவராக புளிக்கக்கூடாது. அதுக்குன்னு புளிப்பே இல்லாமல் இருந்துச்சுன்னா மீன் குழம்பு நல்லா இருக்காது. ஒரு புளிப்பு சுவை இருக்கணும். மீன் குழம்பு சாப்பிடும்போது லைட்டாக ஒரு புளிப்பு இருக்கணும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து ருசியாக இருக்கும். எல்லாமே போட்டாச்சு. அது கொதித்த உடனே மீனை போட்டு உப்பு பார்த்துட்டு மீனை போட்டு இறக்க வேண்டியது தான். அதனால் அதை தூக்கி மாற்றி வச்சுட்டேன். இப்போ நம்ம எறா தொக்கு பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகும் கொஞ்சம் சோம்பும் போட்டிருக்கேன். 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன்.
சின்னதாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக தெரியுது வெங்காயமே. கருவேப்பிலை போட்டுட்டு அதையும் சேர்த்து வதக்கிடலாம். அந்த அரைச்சி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா பேஸ்ட்டு, அதை கொஞ்சமாக தான் எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள், அதுவே போதும். ஏன்னா கொஞ்சோண்டு இறால் தானே, தொக்கு மாதிரி வர்றதுக்காக தான் இந்த பேஸ்ட்டு போடுறது. கொஞ்சம் வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுட்ரு போடுறேன். குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம், காஷ்மீரி சில்லி பவுட்ரு கொஞ்சம் கலந்து போட்டிருக்கேன். இது கறி மசால் பொடி, அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். காரமெல்லாம் பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கணும். உப்பு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வதக்கிட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். அப்போ வந்து நம்ம வந்து இறாலை போட்டு வறுக்க வேண்டியதான். தண்ணியே ஊற்ற வேண்டாம், அதில் இருக்கிற தண்ணியே கரெக்டாக இருக்கும். ஒரு ரோஸ்ட்டு மாதிரி பண்ண போகிறேன் நான் இப்போ. தொக்கு மாதிரி இல்லை, நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் மாதிரி கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இறாவை வாஷ் பண்ணி மஞ்சள் பொடி போட்டு ஊற வச்சுருந்தேன். அப்போ தான் வந்து ஃபுட் பாய்சன் இல்லாமல் இருக்கும் நம்மளுக்கு. அதனால் நான் எப்பயுமே அந்த மாதிரி ஊற வச்சுருப்பேன். நல்லா புழிஞ்சிட்டு அதை போட்டேன். தண்ணி கலக்கலை, இதுலேயே வேகட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டேன் நான். நல்லா ரோஸ்ட்டு மாதிரி நல்லா சுருளாக வதங்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். இல்லை இப்போ பாருங்கள், தொக்கு மாதிரி இருக்கா, நல்லா இந்த மாதிரி வரணும். வந்ததுக்கப்புறம் மல்லித்தழை தூவி இறக்கிட்டாக்கா இறால் ரோஸ்ட்டு. இறால் ரோஸ்ட்டு இல்லைனாக்கா தொக்கு எது வேணால் சொல்லிக்கலாம். தொக்குன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக எடுப்பாங்க. நான் கொஞ்சம் திக்காக எடுத்திருக்கேன், ட்ரையாக எடுத்திருக்கேன். மீன் வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். மீன் குழம்பு என்னாச்சுன்னு பார்க்கவே மறந்துட்டேன். அது நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம மீனை போட்டுருவோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம், உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு, இல்லை பத்தலைன்னா போட்டு சரி பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் தான் நம்ம மீனை போடணும். எல்லாமே செக் பண்ணிட்டேன், கரெக்டாக இருந்துச்சு. நான் மீனை போட்டுக்கிறேன். மீனை போட்டு கொஞ்சம் நேரம் வெந்துச்சுனாக்கா குழம்பு ரெடி ஆகிடும் பாருங்கள். இப்படி ஒவ்வொரு ஸ்டவ்வில் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். மீனை சேர்த்துட்டு கலந்துட்டு மூடி வச்சுட்டுக்கு ஒரு 5 நிமிஷம் இது கொதிச்சிச்சின்னா சரியாயிடும். 5 நிமிஷம் இல்லை, ஒரு 3 நிமிஷத்தில் கூட சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா இந்த சங்கரா மீன் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுக்கெலாம் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சாலே போதும், பிரிஞ்சு போயிடும். இது கொஞ்சம் கெட்டியாக பாறை மீனாக, அதனால் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாலுமே ஒன்றும் செய்யாது. இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சு. இருந்த மீனெல்லாம் மசாலா போட்டு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக அதில் அடுக்கி வச்சுட்டு அதையும் வறுத்து வச்சுட்டேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க இன்றைக்கி லஞ்சு. எல்லாருக்குமே பிடிச்சிது. எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. என் மீனாலே எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா சாப்பிட்ருவாங்க. இந்த சாம்பார் சாப்பிட வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் கீரை சமைச்சிட்டோன்னா அவங்கக்கிட்ட அந்த சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். எப்படியாவது கெஞ்சி கெஞ்சி சாப்பிட வச்சுருவேன். எனக்கு கீரை பிடிக்கும். ஆனால் வாரத்தில் 2 நாள் வீட்டில் எல்லாருக்குமே நான் கீரை கொடுப்பேன். 2 நாள் 3 நாள் கீரை எப்படியாவது சேர்த்து விட்டுருவேன். பாருங்கள், எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எப்படி வெந்துருச்சு பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கா? நல்லா தேன் மாதிரி மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. எறா தொக்கும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.